அது என்னமோ தெரியல, அவளுக்கு ரெண்டாவது மகனை பிடிக்கவே இல்லை. மூத்த மகனை பிடிச்ச அளவுக்கு ரெண்டாவது மகனை பிடிக்காததுக்கு என்ன காரணம்னு தெரியல. ரெண்டு பேரையும் பத்து மாசம் சுமந்துதான் பெத்தா. ரெண்டு பேரும் அதே ஆஸ்பத்திரியில தான் பெத்தா. ரெண்டு பேருமே நல்லா தான் படிச்சாங்க. ஆனா இவனை மாத்திரம் மூத்த மகனை பிடிச்ச அளவுக்கு பிடிக்கல. பொதுவா சொல்லுவாங்க, தலைச்சாம்பிள்ளை அம்மாவுக்கும் கடைக்குட்டி அப்பாவுக்கும் பிடிக்கும்னு. அது என்ன தெரியல. ஒருவேளை புருஷன் மேல குத்தம் சொல்றப்ப ரெண்டாவது பிள்ளைங்க அப்பாவை சப்போர்ட் பண்றதுனாலயா, இல்ல ரெண்டாவது பெறுகிறப்ப அவஸ்தைப்பட்டதாலயான்னு தெரியல. அவன் என்ன செஞ்சாலும் தப்பா தெரியுது அவளுக்கு. அவனும் அவதுக்கு தோதா பொறுப்பு இல்லாம தான் இருப்பான். வெளியே போகும்போது லைட்ட பேனா அமர்த்த மாட்டான். துணிமணியை கண்ட இடத்துல போட்டு வச்சிருப்பான். ஒரு டாய்லெட்டை கூட சுத்தமா பயன்படுத்த மாட்டான். ஆனா மூத்தவன் அதுக்கு நேர் எதிர். அவனுக்கு எல்லாம் ஒழுங்கா இருக்கணும், அது அது அந்தந்த இடத்துல இருக்கணும். அம்மாவோட தேவை உணர்ந்து செய்வான். அம்மாவுக்கு வேலைகளை கூட மாட ஒத்தாசையா இருப்பான். ஆனா செலவாளி, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவான். அது ஒரு விஷயமா தெரியல அவளுக்கு. மூத்தவனுக்கு கல்யாணம் பேசுறப்ப அவன் இருந்தது பெங்களூர்ல, அங்கதான் வேலை. அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கேயே தனி குடித்தனம் வைக்க வேண்டியதா போச்சு. அதுல பயங்கர வருத்தம் இவளுக்கு. கூடவே இருந்த மகனை பாத்துக்கணும்னு ஆசை. ஆனா என்ன செய்ய, பெங்களூர்ல போய் இருக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா புருஷனும் ரெண்டாவது மகனும் இங்க இருக்கிறப்ப எப்படி போய் பெங்களூர்ல இருக்கிறது? முடியல. அந்த ஆதங்கத்துல அடிக்கடி அங்க போயிருவான். அப்ப அவன் சொல்லுவான், ஏம்மா வீணா அலையிற, நாங்க வந்து உன்னைய பாத்துக்கிறோம், நீ அலைய வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டா. அங்க போய் புள்ளைக்கு நல்லதை புள்ளதை ஆக்கி போடணும், அவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு மருமகளுக்கு தெரியாது, நான் போய் செஞ்சு கொடுப்பேன், அது அவளுக்கும் கத்து கொடுப்பேன்னு சொல்லுவா. அது அடிக்கடி நடக்கும். இம்புட்டுக்கும் இவ அங்க போய் டேரா அடிக்கிறது மருமகளுக்கு அவ்வளவா பிடிக்கிறது இல்லைங்கிறது அவ பேசுறப்ப தெரியும். ஆனாலும் அத இவ பொருட்படுத்துறது இல்ல. என் மகனை நான் பார்க்காம யார் பாக்குறதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா. இங்க அப்பனும் மகனும் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சோ இல்ல வாங்கியோ சாப்பிடுவாங்க. அந்த மகன் மேல இருக்கிற கரிசனம் இவங்க மேல அவளுக்கு இல்ல. இத சாடமாடியா அவ புருஷன் சொல்லி பார்த்தான். ஆனா அவ அதை ஒரு பொருட்டா மதிக்கிறதே இல்ல. இங்க இருக்கிறப்பையும் எல்லாம் என் தலையெழுத்து, உங்களை கட்டிக்கிட்டு அழுகணுங்கிறது புலம்பிக்கிட்டே தான் எல்லாம் செய்வா. இது இப்படி போயிட்டு இருக்கிறப்ப ரெண்டாவது மகனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்ப பொண்ணு வீட்டுல இருந்து வந்து இவங்க வீட்டை பார்த்துட்டு, நல்ல பெரிய வீடாத்தான் இருக்கு, அடுப்படி நல்ல விசாலமா இருக்கு, கீழே ரெண்டு பெட்ரூம் மேல ரெண்டு பெட்ரூம், கல்யாணத்துக்கு அப்புறம் கீழே ஒன்னா சமைச்சு சாப்பிட்டுட்டு படுக்க மேல போய்க்கலாம்னு பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்னப்ப உடனே இவ சொன்னா, அது சரி வராது, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மேல தனியா குடித்தனம் போயிருந்து வேண்டியதுதான். ஏதோ முப்பது வயசு ஆகுது அவனுக்கு, இம்பிட்டு நாள் அவனை வச்சு வளர்த்து எடுத்தாச்சு. மருமக வந்தவொடனே புதுசா கல்யாணம் பண்ணவங்க முன்ன பின்ன இருப்பாங்க, அதுகளை வச்சு சமாளிக்க என்னால முடியாதுன்னு கராரா பேசினா. அப்ப அவங்க சொன்னாங்க, இது என்ன புதுசா இருக்கு, நீங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரு தான், உங்களுக்கு வயசும் ஆயிருச்சு, நீங்க தனியா இருக்க முடியுமா, உங்களுக்கு உதவிக்கு ஆள் வேணாமா, உங்களை பாத்துக்கலன்னா ஊர் உலகம் மருமகளை தானே குத்தம் சொல்லுவாங்க, வந்தவன குடும்பத்தை பிரிச்சுட்டா. இப்படியெல்லாம் குடும்பத்தை பிரிக்கிறதுக்குன்னே வருதுக. அதை சொல்லி திருத்த மாட்டாங்களா அவங்களோட அப்பா ஆத்தான்னு எங்களை தானே குத்தம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம், கேக்குறவங்களுக்கு சொல்லிருவோம். தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேறதானே, அவங்கள தொந்தரவு செய்ய எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிருவோம். சரிங்க உங்க விருப்பம், அதுல நாங்க தலையிடலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க போன பின்னாடி அவளோட புருஷன் கேட்டான், ஏண்டி நீ சொல்றது உனக்கே நியாயமா படுதா? மூத்த பிள்ளைக்கு இங்க இருந்து பெங்களூர் போய் எல்லாம் நான் தான் பண்ணணும்னு அவளுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நியாயம் சொல்லிட்டு அங்க அடிக்கடி போய் டேரா போட்டேன். அதே தானே இந்த மகனுக்கும். அவனை கட்டிட்டு வரவளுக்கு என்ன தெரியும்? நீ கூட இருந்து எல்லாம் சொல்லி கொடுக்கலாம்ல, அவனுக்கு பிடிச்சதை சொல்லி கொடுக்கலாம், சமைச்சு போடலாம். உனக்கு முடியாதப்ப உன்னை ஆஸ்பத்திரிக்கு அவன் கூட்டிட்டு போகலாம். ரெண்டு சமையல் ஒரே வீட்டுல நடக்கணுமா? அத ஊர் உலகத்துல கிண்டல் பண்ண மாட்டாங்களா? ஏற்கனவே அவனை கட்டி அழுதது எனக்கு போதும், இனியும் அவனை கட்டி அழுக முடியாது. அவன் பொழப்ப அவன் பாத்துக்கிட்டும். இனிமே என்னால அவனுக்கு சமைச்சு கொட்ட முடியாது. இதுதான் என் முடிவு. ஏண்டி இப்படி பேசுனா எப்படி? பொண்ணு கொடுக்கறவனும் கொடுக்க யோசிப்பான். என்னடா மாமியார் ஒரு மாதிரி பேசுறாங்களே, இவங்களை நம்பித்தானே பொண்ணை கொடுக்கணும், மருமகள் நல்லா பாத்துக்குவாங்கன்னு நம்பி இங்க என்னடானா முதல்லயே முறிச்சு விடுறாங்கன்னு யோசிக்க மாட்டாங்களா? இருந்து சண்டை வந்து பிரிச்சு விடுறதை விட முன்னாடியே பிரிச்சு விடுறது நல்லது. மருமக கூட சண்டை போட எனக்கு தெம்பில்ல, வயசும் இல்ல, ஆளை விடுங்க. சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே தனி கொடுத்தனா வச்சிருவோம். இப்ப சொன்னீங்களே அது நியாயம். இப்பதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நாட்டு நடப்பு. தனி கொடுத்தனும் அவங்களுக்கு இல்ல, உனக்கு நீ தனியா குடித்தனம் நடத்திக்கோ, நான் அவங்களோட போயிடுறேன். உன்னை இனியும் என்னால சமாளிக்க முடியாதுன்னு சொன்ன அவனை பார்த்து வாயடைச்சு போய் நின்னா அவன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அந்த பையனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், பார்த்தாலே தெரியுது. அவன் சென்னையில ஏதோ ஐடி கம்பெனில வேலையில இருக்கணும். பார்க்க நல்ல பையனா தான் தெரிஞ்சது. அவன் உள்ளார வந்ததும் குடிக்க தண்ணி கொடுத்தார் அவர். அதை பாதி காலி செய்து விட்டு வைத்தான். இப்ப சொல்லுங்க தம்பி, வந்த விஷயம். வெளியே வீடு வாடகைக்குன்னு போட்டிருந்துச்சு, அதான் பார்க்கலாம்னு வந்தேன். நீங்க பாத்துக்க வந்தது உங்களுக்கா இல்ல வேற யாருக்குமா? நான் ஏன் கேக்குறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எனக்கு தான் பார்க்க வந்தேன். ஆனா நீங்க ஏன் அப்படி கேட்டீங்கன்னு புரியல. இங்க புரோக்கர்கள் அதிகம். அவங்க நடுவுல வந்து உங்ககிட்டயும் கமிஷன் வாங்குவாங்க, எங்கிட்டயும் கமிஷன் கேட்பாங்க. எவ்வளவு தெரியுமா? ஒரு மாசம் வாடகை. வீடு என்னோடது, குடியிருக்க போறவங்க நீங்க. நடுவுல அவனுக்கு எதுக்கு நாம காசு தரணும்? அதான் கேட்டேன். நீங்க உங்களுக்கு தான் பார்க்க வந்தீங்களான்னு. எனக்கு தான் வீடு. வீட்டை பார்க்கலாங்களா? மாடியில தானே வீடு? ஆமா, மாடியில நாலு டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கேன். ஒண்ணு காலி இருக்கு, மீதமெல்லாம் ஆளுக இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் சட்டை போட்டுட்டு சாமி எடுத்துட்டு வந்தாரு. வாங்க லிஃப்ட்ல போயிடலாம், இப்ப லிஃப்ட் இல்லைன்னா மாடிக்கு யாரும் வாடகைக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே முன்னாடி போனார். வந்தவனும் பின்னாடி போனான். மேல போய் வீட்டை திறந்து காமிச்சார். அருமையா இருந்துச்சு. ஒரு ஹால், ஒரு மாடுலர் கிச்சன், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச்சு, ரெண்டு பெட்ரூம்கள், பால்கனின்னு நல்லா இருந்துச்சு. ஃபேன், லைட், ஏசி எல்லாம் இருந்துச்சு. என்னப்பா எப்படி இருக்கு வீடு, பிடிச்சிருக்குதான்னு கேட்டார் அவர். நல்லா இருக்கு சார். எவ்வளவு வாடகை?
பதினஞ்சு ரூபாய் மாச வாடகை, சர்வீஸ் சார்ஜ் ரெண்டாயிரம் வரை வரும். கரண்ட் பில் தனி மீட்டர், நீங்க தான் கட்டிக்கணும். பத்து மாசம் அட்வான்ஸ் முதல்ல கொடுத்துடணும். அப்புறம் உங்க Aadhaar card, ration card xerox வேணும். இதெல்லாம் நார்மல் தானே? வேற கண்டிஷன் எதுவும் இருக்கா? நான்வெஜ் சமைக்கலாமா? நீங்க என்ன வேணுமானாலும் சமைச்சு சாப்பிடுங்க, அது உங்க இஷ்டம். சரி, என்ன வேலை செய்றீங்க? நான் ஐடி கம்பெனில வேலை செய்யறேன்னு சொல்லி ஐடி கார்டு கொடுத்தேன். சொந்த ஊர் எது? மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர் பெயர் சொன்னான். அந்த பெயரை கேட்டதும் இவருக்கு தூக்கி வாரி போட்டது. அப்படியா, உங்க அப்பா பேரு? அவன் அவனோட அப்பா பேரு சொன்னவன இவர் அவனா கேட்டார், நீங்க அந்த பெரிய வீட்டுக்காரர் மகனா? ஆமா சார், அவரோட மூணாவது மகன் நான். அண்ணன்கள் எல்லாம் இப்ப இல்ல, அப்பா இருக்காரு, ரொம்ப வயசாயிடுச்சு, வீட்டோட இருக்காரு. மகனுக்கு இழப்புனால உடஞ்சு போயிட்டார். சொத்து பத்தி எல்லாம் போச்சு. நான் சிரமப்பட்டு படிச்சு இங்க வேலைக்கு வந்திருக்கேன். அடுத்த மாசம் கல்யாணம், அதான் வீடு பாக்குறேன். பெரிய வீடுன்னு சொன்னவன இவருக்கு பழைய நினப்பு வந்துருச்சு. அந்த வீட்டுக்காரவங்க தான் ஊருக்கு பெரிய தலைக்கட்டு, எல்லாம் அவங்கதான். அவங்கள மீறி அங்க எதுவும் நடக்காது. இவருக்கு அதே ஊரு தான், அங்கதான் பிறந்து வளர்ந்தது எல்லாம். இவங்க வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறம், ஊருக்குள்ள வர்றதுன்னா அது வழியா தான் வரணும். அதுக்கு பக்கத்துல எல்லாம் கொடை வீட்டு நிலங்கள் தான். அவங்க சொத்து தான் ஊர்ல பாதி. ஊர்லயே பெரிய வீடு அந்த வீடு தான். எங்க இருந்து பார்த்தாலும் தெரியும். அது அவங்களுக்கு பெருமை. அந்த வீட்டை விட பெருசா யாரும் வீடு கட்டி விட முடியாது, கட்ட யாருக்கும் வசதியும் இல்ல. அது மாதிரி நேரத்துலதான் இவருக்கு வளைகுடால வேலை கிடைச்சது. டிப்ளமோ வரைக்கும் படிச்சிருந்தனால நல்ல சம்பளம் வேற. இவருக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அந்த வீட்டை விட பெருசா வீடு கட்டிடணும்னு. இவர் நல்ல நேரம் இவரோட திறமையினால பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைச்சது. அதனால பொங்கலுக்கு ஊருக்கு வந்தப்ப லோனும் அப்ளை பண்ணி அவரோட ஆசைப்படி பெரிய வீடு, அதுவும் உயரத்துல அந்த வீட்டை விட பெருசா கட்ட ஏற்பாடு செஞ்சு பூமி பூஜை போட்டு வேலையெல்லாம் தொடங்கினாரு. ஆனா மறுநாளே பிரச்சனை இவரோட இடத்துல. பெரிய வீட்டுக்காரவங்க வந்து கல்ல ஊண்டுனாங்க, இது எங்க இடம்னு சொல்லி. இவர் தாலுகா ஆபீஸ் எல்லாம் போய் பணம் கட்டி ஆளை கூட்டி வந்து அளக்க ஏற்பாடு செஞ்சாரு. ஆனா அவங்க உள்ளார இறங்கவே விடல. அப்ப அவங்க சொன்னாங்க, சேரியில ஒரு வீடு எங்க வீட்டை விட பெருசா கட்ட விட்டுருவோமா? அது எவ்வளவு அவமானம். வேணும்னா உங்க சேரிக்கு தக்கன சின்னதா நானே கட்டித்தரேன், இந்த பெரிய வீட்டு கனவெல்லாம் விட்டுருன்னு மிரட்டினாங்க. எங்க இடத்துல எங்க காசுல கட்டுறதுக்கு நான் யார கேட்கணும்? அதெல்லாம் தெரியாது, இங்க நாங்க வைக்கிறதா சட்டம்னு பெரிய வீட்டுக்காரர் மிரட்டினாரு. உங்க மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு இவர் சொல்ல, அப்ப அதுக்கு உண்டானதை நீ அனுபவிப்ப, ஒழுங்கு மரியாதையா சொன்னா கேட்க மாட்ட, போ, நீ ரொம்ப வருத்தப்படுவ. அவங்க சொன்ன மாதிரியே இவரோட அப்பாவை வயல்ல இருந்து வேலை செஞ்சுட்டு வரும்போது கையை வெட்டிட்டாங்க. இவர் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போனா அவங்க அதை எடுத்துக்கல. அங்க இவரோட அப்பா மேல ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இவரோட அப்பா ஒருத்தனை வெட்டினதா ஊர்ல இருக்கிற நாலு பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணாங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு. மறுநாள் இவங்க வீட்டுல கட்டியிருந்த பசுமாடுகள் வாயில நுர தள்ளி கிடந்துச்சு. அதை பார்த்துட்டு இவங்க அப்பா சொன்னாரு, நமக்கு இந்த ஊரு வேணாம்டா, நம்மள வாழ விட மாட்டானுங்கன்னு சொல்லி அழுதாரு. அப்புறம் வந்த வேலைக்கு இடம் எல்லாத்தையும் வித்துட்டு ஊரை காலி பண்ணிட்டு இங்க வந்துட்டாங்க. இப்ப இவர் சொன்னாரு அவங்க கிட்ட, நானும் உங்க ஊரு தான், சேரியில வீடு கட்ட போய் நடந்த விஷயம் உனக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேன் சார். நான் அப்ப சின்ன பையன், எங்க அப்பா பண்ணாத அட்டூழியம் இல்ல, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் இப்ப அனுபவிக்கிறாரு. என்னோட அண்ணன் மார்க சொத்தெல்லாம் காலி பண்ணுனானுங்க, எல்லாம் போச்சு. அதோட திடீர் திடீர்னு ரெண்டு பேரும் செத்து போனாங்க. அம்மா அதுல பைத்தியம் ஆயிட்டாங்க. அதை பார்த்துட்டு அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் வந்து காப்பாத்தப்பட்டது. பெரிய விஷயம் ஆயிப்போச்சு. அதுல அவருக்கு ஒரு கையும் காலும் விளங்கல. சரி சார், நான் வரேன். உங்க நிலையில நான் இருந்தாலும் எனக்கு நானே வீடு கொடுக்க மாட்டேன், நான் வரேன் சார்னு சொல்லிட்டு வெளியே போக கிளம்புனா. அப்ப இவர் சொன்னார், அவங்க எதுக்கு அப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா அதனால எனக்கு நல்லது நடந்துருச்சு. அந்த காசை எடுத்துட்டு வந்து இங்க பதினஞ்சு சென்ட் நிலம் வாங்கி போட்டுட்டு வாடகைக்கு வீட்டுல குடியிருந்தோம். நான் திரும்ப வளைகுடாவுக்கு வேலைக்கு போனேன். பத்து வருஷம் கழிச்சு அஞ்சு சென்ட் வித்த காசுல இந்த பில்டிங்கை கட்டினேன். ஏன்னா விலை அவ்வளவு ஏறி இருந்துச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்தவொடனே இடம் இங்க கிடைக்கல. ஒருவேளை நான் அந்த ஊர்லயே பெரிய வீடை கட்டியிருந்தேன்னா பெருசா ரேட்டு ஒன்னும் ஏறி இருக்காது, வீட்டுல காசு முடங்கி இருக்கும். ஆனா இன்னைக்கு கோடிக்கணக்கில் ஏறி போச்சு மதிப்பு. அதுக்கு ஒரு விதத்துல நான் நன்றி சொல்லணும் உங்க அப்பாவுக்கு. நீ தாராளமா வா, உனக்கு வாடகை கம்மி பண்ணி தரேன். எங்க ஊர்க்காரவன்றதுனால எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா வளைகுடாவில் நான் பார்த்திருக்கேன், உள்ளூர் இருக்கிற வரைக்கும் தான் ஜாதி எல்லாம். வெளியேறிட்டா நம்ம ஊருன்ற பாசம் வந்துடும். வெளிமாநிலம் போனா நம்ம மாநிலம்னாலே சந்தோஷம் வரும். வெளிநாடு போனா நம்ம நாடுனாலே ஒரு சந்தோஷம் வரும். அதுல நம்ம தமிழ் பேசினாலே சந்தோஷமாயிடும். வா தாராளமானார். அப்ப செவுத்துல மாட்டி இந்த காலண்டர்ல பெருசா எழுதி இருந்ததை பார்த்தா. அதுல இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்னான நன்னயம் செய்து விடல்னு எழுதி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.